வணக்கங்க. இது நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு பதிவான ஜாதகம். இது ஆசாரி சமுதாயத்தை சார்ந்தவங்க. கிருஷ்ணன்குட்டி ராஜப்பன், அம்மா பேர் நிர்மலா. 1/3/1987, 12:47 AM, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். பூரட்டாதி பாதம் 2ங்க, கும்பம் விருச்சிகம். ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. லக்கணத்தில் சனி மாந்தி இருக்குது. சுத்த ஜாதகங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக 2 ஆட்டோ ஓடுதுங்க. மாத வருமானம் 40 to 50. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால், இப்போது இவங்க கேரளா, இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஜாதகம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன். உங்களோட பதிவுகள் இதில் பதிவு செய்யணுன்னாலும் 9524065589 காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.